ராமநாதபுரத்தில் அகமுடையார் புலிப்படை அமைப்பின் சார்பில் முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள் மாமன்னர்கள் மருது பாண்டியர்களின் 224வது நினைவு தினத்தை முன்னிட்டு அகமுடையார் புலிப்படை தலைவர் ரத்தினகுமார் தலைமையில் புதிய பேருந்து நிலையம் அருகில் வீரவணக்க விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் அதிமுக நகர் கழக செயலாளர் பால்பாண்டியன், M.GR மன்ற இணை செயலாளர் R.G. ரத்தினம், போக்குவரத்து அண்ணா தொழிற்சங்க காரைக்குடி மண்டல செயலாளர் சந்திரன் மற்றும் நகர்கழக நிர்வாகிகள், வார்டு செயலாளர்கள் கலந்து கொண்டனர். அகமுடையார் புலிப்படையின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட மாமன்னர்கள் மருது பாண்டியர்களின் திருவுருவப் படத்திற்கு அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர்கள், ராமநாதபுரம் நகர் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களில் உள்ள அகமுடையார் சமுதாய சங்கங்களின் சார்பில் வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. அகமுடையார் புலிப்படை நிர்வாகிகள் மலைக்கண்ணன், அஜித்குமார், மாசிலா, சரவணன், மலைச்சாமி ஆகியோர் சிறப்பான ஏற்பாடு செய்திருந்தனர்.
Nam Nadu TV news செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.